பெண் IPS அதிகாரிக்கு பாதுகாப்பு இல்லை, தமிழகமே விழித்துக் கொள்ள இணையதளத்தில் வைரலாகும் ஒற்றை வீடியோ. tamilnadu காவல்துறை ஆட்கள் சேர்ப்பு விஷயத்தில் நடைபெற்ற முறைகேடுகளை வெளிக்கொண்டு வந்ததற்காக தன்னை கொலை செய்ய முயற்சி நடந்துள்ளது என tamilnadu IPS அதிகாரி KalpanaNaik பரபரப்பான குற்றச்சாட்டை வைத்திருக்கிறார். இது தொடர்பாக KalpanaNaik tamilnadu காவல்துறை DGP Shankar ஜிவாலுக்கு புகார் கடிதம் ஒன்றை அனுப்பி வைத்தார். அந்த கடிதத்தில், கடந்த ஆண்டு எனது அலுவலகத்தில் தீ வைத்து என்னை கொலை செய்ய முயற்சிப்பதாகவும் இந்த விஷயம் குறித்து விசாரணை நடத்த 6 மாதங்களுக்கு முன்பே உத்தரவிட்ட போதும் முடிவுகள் வரவில்லை என குற்றம் சாட்டியிருக்கிறார். இதனை கண்டித்து எதிர்க்கட்சித் தலைவர்கள் தங்களுடைய கண்டனத்தை பதிவிட்டு வருகின்றனர். அந்த வகையில் பாஜக மாநில தலைவர் Annamalai வெளியிட்ட அறிக்கையில், காவல்துறை துணை ஆய்வாளர்கள் நியமனத்தில் தற்போதைய மற்றும் கடந்த காலங்களில் நடந்த முறைகேடுகளை ADGP KalpanaNaik அவர்கள் சுட்டிக்காட்டியதற்கு பரிசாக அவருடைய அலுவலகம் எரிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் தீ விபத்து நடந்தபோது அவர் அலுவலகத்தில் இருந்திருந்தால் அவர் உயிரையும் இழந்திருக்க நேர்ந்திருக்கும். இன்னும் மோசமான விஷயம் என்னவென்றால், இந்த சம்பவத்தில் உண்மையான விசாரணை நடத்த வேண்டும் என்று அவரது தொடர்ச்சியான வேண்டுகோளை தமிழக காவல்துறை புறக்கணித்ததாக தெரிகிறது. ஏன் தமிழ்நாட்டில் ஊழல், தவறான நிர்வாகம் மற்றும் முறைகேடுகளை அம்பலப்படுத்தியதற்காக சமூக ஆர்வலர்கள் மற்றும் அரசு அதிகாரிகள் கொல்லப்படுகிறார்கள். காவல்துறை உயர் அதிகாரிகள் கூட தமிழகத்தில் பாதுகாப்பாக உணர முடிவதே இல்லை என கடுமையாக தாக்கி பேசியிருக்கிறார். இந்நிலையில் கிறிஸ்தவ பெரியவர் லெசி வீடியோ ஒன்றை வெளியிட்டிருக்கிறார். அதில், உண்மையில் கேவலமான செயல் இது, மக்களை காப்பாற்றும் காவல்துறைக்கு பாதுகாப்பு இல்லை என்பது அதிர்ச்சியை கொடுத்திருக்கிறது. டிஜிபிக்கு அடுத்தபடியாக இருக்கும் ஏடிஜிபிக்கு இந்த நிலைமையா இந்த ஆட்சியில்? நான் ஒரு கிறிஸ்தவனாக இருந்தாலும் இந்த சமூகத்திற்கு ஒரு கருத்தை தெரிவிக்கிறேன் என அவர் பேசி வெளியிட்ட வீடியோ இணையதளத்தில் தற்போது தீயாக பரவி வருகிறது.
தமிழகத்தில் மிகப்பெரிய உயர் போலீஸ் அதிகாரத்தில் இருக்கும் ஒரு IPS அதிகாரி ஏடிஜிபியாக இருக்கிறார். KalpanaNaik என்கின்ற ஒரு பெண் போலீஸ் அதிகாரி உயர் நீதிமன்றத்தை நாடி தன்னுடைய உயிருக்கு பாதுகாப்பு இல்லை, அச்சுறுத்தல் இருக்கிறது என்று முறையிடும் அளவுக்கு tamilnadu இருந்து கொண்டிருக்கிறது. கேவலம், உண்மையிலே கேவலம். இப்போ எனக்கு அச்சுறுத்தல் வருகிறது என்றால் நான் ஒரு சில மிகப்பெரிய பதவிகளில், அரசியல் பதவிகளில் இருப்பவர்களை குறித்து நான் மிக கடுமையாக விமர்சனம் செய்திருக்கிறேன், வரலாம். ஆனால் காவல்துறை, எந்த காவல்துறை இந்த தமிழ்நாட்டு மக்களை எல்லாம் பாதுகாக்க வேண்டுமோ அந்த காவல்துறையில் உயர் பதவியில் இருக்கின்றவர்களுக்கே உயிருக்கு பாதுகாப்பு இல்லை என்றால் எங்கே போய் சொல்ல முடியும்? கடந்த 60 ஆண்டு கால இந்த திராவிடம் இருக்கிறதே, திருட்டு திராவிடம், இதை பற்றி நன்றாக தெரிந்ததனால் வரக்கூடிய நம்முடைய சந்ததி, நம்முடைய சமூகம், நம் மக்கள் சமூகம் நன்றாக இருக்க வேண்டும் என்கின்ற ஒரு ஆதங்கத்தில் தான் நாங்கள் வெளியே வந்து என் போன்றவரெல்லாம் எங்கள் கருத்துக்களை முன்வைக்கிறோம். எந்த அளவுக்கு மோசமாக போய்விட்டது என்றால், ஒரு ஏடிஜிபி என்பவர் டிஜிபிக்கு அடுத்த ஸ்தானம், பாதுகாப்பு இல்லை. எப்படி நம்ம நாட்டில் மற்றவங்களுக்கு பாதுகாப்பு இருக்கும் சொல்லுங்கள்? தமிழ்நாட்டில் தமிழகம் மிக மோசமான காலம் போய்விட்டது. தமிழகத்தின் இந்து இளைஞர்களே, படித்த பட்டதாரி இந்து இளைஞர்களே, விழித்து கொள்ளுங்கள். நான் ஏன் இந்து இளைஞர்களே இந்து இளைஞர்களே என்று சொல்லுகின்றேன் என்றால், நான் ஒரு கிறிஸ்தவனாக இருந்த பிறகும் நான் கிறிஸ்தவ மக்களுக்கு நான் எதுவும் சொல்லுவதில்லை, அவர்களுக்கு அறிவுரை கூறுவதில்லை, கேட்க மாட்டார்கள். எங்களுக்கு மத தலைவர்கள் மிகப்பெரிய ஆட்கள் இருக்கார்கள். மொத்தமாக திராவிடத்திடம் வீழ்ந்து விட்டார்கள். அவர்கள் விழித்து கொள்ளாமல் எங்களை போன்ற சாதாரண மக்களை ஒன்றுமே செய்ய இயலாது. அதனால் நான் எங்கள் கிறிஸ்தவ மக்களுக்கு நான் எந்த அறிவுரையும் சொல்வதில்லை. முழுக்க முழுக்க இந்துக்களே, உங்கள் ஜாதிகளை கொஞ்சம் தள்ளி வைத்துவிட்டு மத ரீதியாக இந்துக்கள் ஒன்றுபடுங்கள்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் TNnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.